ஒரு சித்தரோட நீங்கள் வந்து கேட்டு வீடியோ போட்டிருந்தீங்கண்ணே.
ஆமாம்.
இப்போ அந்த சித்தர் ஐயா வந்து இங்கே போட்டி வந்துக்கலாமே, வேறு மாதிரி ஜனநாயகத்தில் இறங்கிட்டார் ஆள்.
ஒரு 50 வயசு தாண்டினாலும் இந்த கடையை எப்படியாவது ஃப்ரீயா சொல்லி கொடுக்குற ஐடியாவில் இருக்கேன் நான்.
அதான் அவரும் வெற்றியடைய வாழ்த்துக்கள்.
இந்த வார்த்தைக்காச்சும் வெற்றி பெற்று காட்டுறாடி.
கண்டிப்பா
வாரம் போறோம் வாழ்த்துக்கள் சொல்றான்.
அந்த அந்த சித்தர் வராதுக்கான காரணம் இதுதான். தஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு. பின்னுக்கு இருக்கிறவங்க இன்ட்ரோடியூஸ் பண்ணுங்க. நிறைய நாளைக்கு அப்புறம் வீடியோ. சது அப்ப விளங்கிருக்காது. என்ன மைக் வந்து நான் மட்டும்தான் அடிச்சிருக்கேன். நிறைய நாளைக்கு அப்புறம் வீடியோவுக்கு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் அண்ணன் அடுத்தது சது. அப்போ நாங்கள் தமிழ்லைன் பார்த்து நிறைய பேர் தெரிஞ்சிருப்பீங்க எங்கே போக போகிறோம்ண்டு, எங்கே போய் கொண்டிருக்கோம்ண்டு. வந்த வகையில் இந்த போகிற வழி பாதையும் வந்து நாங்கள் அப்படியே காட்ட போகின்றோம். அப்போ அந்த வகையில் இன்றைய தருநாள் ஒரு முக்கியமான ஒரு நாள். rj tamiza இவங்களுடைய டீமை தெரிஞ்சிருக்கு நிறைய பேருக்கு. அப்போ அந்த வகையில் சிவா அவங்களுடைய அக்கா வந்து ஒரு கடை வந்து திறந்திருக்காங்க. இன்றைக்கு திறக்க போகிறாங்க. இந்த இது வந்து ஜங்ஷன், அதாவது kaluwanchikudy க்கு போகிறதுக்கான பிரதான பாதை. அப்படி வீட்டுக்கு போனமாக இருந்தால் இதில் வந்து இடது பக்கம் அப்படி வெட்டி போனமாக இருந்தால் பழுகாமத்துக்கு போகிறதுக்கான அப்படி இடம். இப்போ பழுகாமத்தில் வந்து இவங்க வந்து ஒரு கடையை வந்து இப்போ இந்திய தருணம் திறக்க இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல எங்களையும் வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அப்போ அங்கே வந்து நாங்களும் போய் கொண்டிருக்கோம். இதில் வந்து முக்கியமான விடயம் என்னென்னு சொன்னால், அந்த அக்கா வந்து பார்த்தீங்கன்னா டெய்லரிங்கை வந்து ஆரம்பத்தில் நிறைய பெண்களுக்கு வந்து இலவசமாக சொல்லி கொடுத்துருக்காங்க. அதையும் தாண்டி வீட்டிலே வந்து சாதாரணமாக ஒரு தையல் மிஷினை வாங்கி அதில் வந்து வேலை செய்திருக்காங்க. இப்போ வந்து அதை ஒரு பெரிய ஒரு கடையாக வந்து மாற்றி இன்னும் நிறைய பேருக்கு வேலை கொடுத்து அதை வந்து இன்னும் கிராண்டாக செய்யணுன்றது அந்த அக்காவினுடைய விருப்பம். இதுலேயும் அந்த அக்கா வந்து இலவசமாக வந்து இந்த தையலை வந்து சொல்லி கொடுத்தது வந்து எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம். அதையும் தாண்டி இப்பயும் அந்த அக்காட்ட யாராவது போய் இப்போ அந்த டெய்லரிங்கை வந்து கற்றுக்கொள்ளணுமாக இருந்தால் பெண்கள் கண்டிப்பாக வந்து வரலாம் நீங்கள். அப்போ இந்த வீடியோ அதுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் நேரடியாக வந்து அக்கா எனக்கு இந்த தையலை வந்து சொல்லித்தாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து அந்த அக்கா வந்து முகம் சுளிக்காமல் சொல்லி தருவாங்க. அப்போ ஒரு பெண்களுக்கென்ற ஒரு எப்படி சொல்கிற சுயமாக வீட்டில் இருந்து செய்யக்கூடிய ஒரு தொழில், அந்த தொழில் நம்ம தெரிஞ்சிருந்தோம்னு சொன்னால் இன்னொருத்தவங்களை நம்பி நம்ம வந்து இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் சாதாரணமாக வந்து தையல்ன்றது இப்போதைய காலகட்டத்துக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விடயமாக மாறிது. அப்போ அதனால இந்த வீடியோ பார்க்குற நீங்களாக இருந்தால் கண்டிப்பாக வந்து இந்த பழுகாமம் இந்த அக்கால கடைக்கு நீங்கள் உடுப்பு தைக்கிங்களோ இல்லையோ வாங்க வந்து வேலையை பழகுங்க. வேலையை பழகி நீங்களும் சுயமாக வந்து இன்னொரு கடையை வந்து ஆரம்பிங்க. முடிஞ்சவங்க பார்ப்போம். நாங்களும் வந்து என்ன மாதிரி கடை எப்படின்ற ஒன்றுமே தெரியாது. நேரடியாக அவர்கிட்ட போயிட்டு பார்ப்போம். இந்தா நாங்கள் வந்து இப்போ பழுகாமத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பெரிய போகிற தீவு இதுக்குள்ளால போய் கொண்டிருக்கோம். இந்த இடத்துல வந்து காளி கோயில் வேறு இருக்குது. இந்த பெட்ரோல் செட் இருக்குது, பெட்ரோல் அடிச்சுட்டு போவோம்.
இந்த இருக்குது பெரிய ஹாலி கோயில். சரியான மாதிரி அடமழை வந்து திரும்பியும் பெய்து கொண்டிருக்குது. இந்த டிட்வா புயலுக்கு பிறகு தெரியும் நிறைய அனர்த்தத்தை வந்து ஏற்படுத்தி இருந்தது. இப்போ அதே மாதிரி திரும்பியும் இந்த தாளமுகம் வந்து சில மாவட்டங்களுக்கு வந்து ஒரு எச்சரிக்கை விடுக்கப்படுறதா அப்படியே தான் இருக்குது. ஒரு ஆபத்தான நிலைமையில் இருக்குது. அதுல மட்டக்களப்பும் ஒரு முக்கியமான இடமா வந்து இப்போ இருக்குது. 2 நாள் கூட சரியான மாதிரி அடமழை, தண்ணியெல்லாம் நிற்கிது, கோயில் ஃபுல்லாகவே தண்ணி நிற்கிது. அப்படியே நம்ம திருவா போவோம். இன்னொரு கொஞ்சம் தூரம் போகணுமா இருந்தால், இன்னொரு 1 கிலோமீட்டர் கிட்ட 2 கிலோமீட்டர் கிட்ட போகணுமா இருந்தால் பழுகாமம் வந்துடும். அங்கே போயிட்டு அப்படி நாங்கள் வீடியோ தொடர்றோம். இன்ட்ரோடக்ஷன் அப்படியே எடுத்துட்டு பார்த்து நாங்கள் பின்னுக்கு இருக்கிற ஆகல வந்து ஒரு ஆள் தெரிறாரு, ஒரு ஆள் தெரியல. நிக்ஷனு எந்த பக்கம் இருக்காரு?
நானும் சாது.
நானும் சதுவாம். ஓகே, இப்போ இவங்க வந்து நம்மளோட இந்த கேமராமேனா வந்து வரக்கூடிய நபர்கள் இன்னொரு 2 பேர் இருக்காங்க. அதில் ஒரு ஆள் வந்து மாடு மேய்ச்சி கொண்டிருக்காரு. இப்போ வரக்குள்ள ஹாய் மாமா அப்படின்னு நிற்காரு. ஹாய் அண்ணான்னு இன்னொரு ஆள் வந்து மாட்டுக்கு ஃபுல்லாக இருக்க போறாரு, கல் உடைக்க போற. ஒரு ஆள் வந்து மாடு மேய்ச்சி கொண்டு நிற்காரு. இவங்க 2 ரெண்டா இப்படியா ரெண்டா கூட்டிட்டு வாரோம். அப்போ சரி, அப்போ அவடத்துக்கு போயிட்டு நம்ம அப்படியே வீடியோவை தொடருவோம். நான் பழுகாமம் நகரத்துக்குள்ள வந்துட்டோம். கடை வந்து எவ்விடத்துல திறந்திருக்காங்க, திறக்க போறாங்கன்றது ஒன்றும் தெரியல. அப்படியே போகக்குள்ள என்ன எந்த பக்கம் கடை இருக்குன்றது பார்ப்போம். பேங்கெல்லாம் தாண்டி வந்து கொண்டிருக்கோம். இப்போ இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா இந்த பழுகாமத்தில் இருக்கக்கூடிய அந்த ரவுண்ட போட் வந்துடும். அதுக்கு பக்கத்துல வந்து பாடசாலை இருக்குது. இதுல இந்த இடத்துல கடை இப்பாடி கேட்போம் ஒரு இடத்து. இந்த கடை பலூன் எல்லாம். ஓகே, பார்த்தீங்கன்னா தெரியும் கேஜே டெய்லரிங் ஷாப். இப்போ இன்றைக்கு திறக்க போகிறாங்க. இப்போ நாங்கள் வந்து நேரத்தில் வந்துடும். இப்போ திவாவெல்லாம் வந்து காணலை, திவா பிரிலாயனம் வந்து தான் காணலாக்கல. உள்ள போய் திறக்க பார்ப்போம் என்ன மாதிரி நடக்குன்னு. என்ன மாதிரி ரேகா வணக்கம், எப்படி சுகமா இருக்கீங்களா?
நல்ல சுகம்.
இப்போ எத்தனை மணி கடை வந்து ஓப்பன்?
11:30க்கு ஓபன் பண்ண சொல்லிருக்காங்க. இந்த அம்மா வந்து ஓபன் பண்றேன்.
பார்த்தீங்களா இப்போ ஓப்பன் இருக்குது 11:30.
இப்பயும் ஓப்பன்ல ஏறி.
நாங்கள் வந்து 11:25 சரியா வந்தோம் பார்த்தீங்களா டைமு. அப்ப எங்களுக்கு இருக்கிற அந்த சின்சியாரிட்டி உங்களுக்கு இல்லை.
உங்களுக்கு இல்லையோ? இது என்னண்டா திவானு தான் வர வழி கூட அவர் கொஞ்சம் மேக்கப் பண்ணுவாரு தானே.
அதான் பாருங்க, திவா வந்து இப்போ பொம்பளை அக்கா வந்து ரெடியாக நேரத்துக்கு வந்துட்டாங்க. அக்கா சொல்றாங்க அவர் கொஞ்சம் மேக்கப் எல்லாம் பண்ணிட்டு கொஞ்சம் ஆள் கொஞ்சம் அவர் வேற ரெண்டு.
ஓ,
இப்போ எத்தனை பேருக்கு அக்கா நீங்க வேலை கொடுக்குற ஐடியா? அதான் எங்கட கேள்வி முதலாவது.
நிறைய பேருக்கு கொடுக்கணும். இப்போதைக்கு நாங்க ஒரு 5 பேரை வச்சு தான் நாங்க செய்ய போறோம். ஓ என்னண்டா எடுத்தோன்னே எல்லாத்தையும் செய்யலாதானே.
அதான் அதான்
ஓ போக போக தான் இனி எத்தனை பேர் எடுக்கலாமோண்டா நாங்க அதுக்குரிய விளக்கம் சொல்லுவோம் நாங்க.
அதான் உங்களுக்கு முதல்ல வாழ்த்துக்கள் அக்கா. என்னன்னு சொன்னா ஒரு பெண்ணாக வந்து இப்படி ஒரு சுய தொழிலை வந்து ஆரம்பிச்சிருக்கீங்க.
நன்றி நன்றி.
அது மட்டும் இல்லை, பெண்களுக்கு நீங்க வேலை வாய்ப்பை கொடுக்க போறீங்க. அதோட ஆரம்பத்திலேயே வந்து நீங்க இலவசமாக வந்து இந்த தையல் பயிற்சிகளை வந்து நிறைய பேர் சொல்லி கொடுத்தீங்கன்றும் நாங்க அறிஞ்சுட்டாங்க. வாழ்த்துக்கள். இப்போ இன்னுமாக்கா நம்மளோட படுவாங்கரையில இப்போ தெரியும் நிறைய பெண்கள்லாம் வந்து இப்போ சுய தொழில் எப்படி செய்யலாம்னு இருக்கிறார்களுக்கு நீங்க ஒரு இன்ஸ்பிரேஷன். கண்டிப்பா வந்து இந்த இதை வந்து சொல்லிக் கொடுங்க இலவசமா வந்து.
ஓ கட்டாயம். நான் அதுதான் முதல் ட்ரை பண்ணுவேன். இந்த ஏண்டா நம்மளோட கலையை வந்து அழிக்க கூடாது தானே.
ஆ ஓ
இந்த கலையை வந்து இந்த கஷ்டப்படுறாக்களும் சில பேர் மேல் படிப்பு படிக்கிறதுக்கும் கஷ்டம்.
ஓ
அப்ப இந்த தொழிலை வச்சுதான் சில பேர் அந்த மேல் படிப்புக்கும் போறாங்க.
ஓ
அப்ப நான் என்ன செஞ்சாலும் ஒரு கடைசி நேரத்துல நம்ம ஒரு உதாரணத்துக்கு ஒரு 50 வயசு தாண்டினாலும் இந்த கலையை எப்படியாவது ஃப்ரீயா சொல்லி கொடுக்குற ஐடியாவில இருக்கேன் நான்.
அதான் கண்டிப்பாக. அதான் இப்போ எங்கள் சைடில் இருந்து யாராவது கண்டிப்பாக அந்த எப்படி சொல்கிறேன் அந்த தொழில் வாய்ப்பெல்லாம் வந்து நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு இப்போ அக்காட்ட வந்து நீங்கள் உங்களுக்கு ஃப்ரீ டைம் கண்டிப்பாக வந்து அவர்கிட்ட கேட்டு ஒரு டைம் ஒன்று எடுத்து நீங்கள் வந்து நேரடியாகவே அந்த தையல் நீங்கள்
உங்களுக்கு என்ன டவுட் வேணுமோ நாங்க கேட்கலாம், நாங்க சொல்லி தருவோம்.
அதான் அதான் கண்டிப்பாக. அதை சரியாக்கா நீங்கள் வேலையில பாருங்க.
ஓ
நம்ம ஓப்பன் பண்ண அப்படி தொடரும். இந்த பக்கமாக இந்த பலூன் கட்டுற வேலை வந்து இடம் பெற்று கொண்டிருக்குது. இப்போ பிரதர் பிரசாந்த் நிற்காரு, ஜல பக்கம் பிரதர் நிற்காங்க. வணக்கம், எப்படி சிவமா?
வணக்கம். எங்க சுகமா இருக்கிறாங்க? காலையில விடியச்சாமத்தோட வந்து வேலையை பண்றாங்க.
அதுதான் என்ன
யோசிச்சு பார்க்கணும். முடிச்சாங்க அந்த கட்டினா இந்த பழம் இங்க கட்டி முடிச்சிருக்கணும். நான் ஊருக்கு இருந்து வந்து வேணா பழம் அதில் ஓரம் ஒருத்தன் அவளி பித்துட்டேன்.
அதான் அதான். அதை விட வந்து இப்ப நம்மளோட அந்த மலைய பயணம் எல்லாம் வந்து ஆபத்தா இருந்தேனே, எல்லாரும் திரிஞ்சிட்டு வந்திருந்தோம்.
விழுந்தாலும் இன்னும் சரியா இல்லை இடுப்பு.
சரியா இல்லையா?
அதான் ஓய்வு கொடுத்துருக்காரு. இப்ப ஒரு மாதம் லீவு.
அடுத்தது ஆர்ஜே வித் கேஜே இந்த மீடியாக்களுக்கான அந்த எடிட்டிங் அடுத்த எல்லா வேலைகளையும் வந்து செய்யறது வந்து இவங்க தான் கூடுதலாக வந்து தமிழ்லைன் வந்து பிரசாந்த் வந்து சொல்லுது இல்லை உண்மையில கூட தமிழ்லைன் நான் அடிட்டான் இல்லை உண்மையா தான் வேற லெவல் இல்லை.
என்ன அப்ப அப்படி இல்லை இல்லை எல்லாமும் எடிட் பண்ண எடிட் பண்ண கரப்ஷன் கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு எப்படி வாரது தானே.
சூப்பர்.
3-4 வருஷமா அதுக்குள்ளே இருக்கிறதால பழகிட்டு.
சரி, அப்ப நாங்களும் வந்து நாங்களோட சேர்ந்து இந்த சின்ன சின்ன வேலைகளை செய்துட்டு இனி வந்து கடை வந்து திறப்பு விழாதான் அதை வந்து கண்டிப்பா வந்து சந்தோஷமா வந்து ஆரம்பிப்போம். பழைய தையல் மிஷின் ஒன்று இருக்குது. என்ன ஆரம்பத்துல நீங்க வச்சிருந்தா?
என்னண்டா பழையதை மறக்க கூடாது. புது மேசிக்கு வந்தார்.
அதுதான் இப்ப வந்த உடனே எனக்கு கண் வந்தாங்க அம்மா பாருங்க அக்கா. இது வந்து நீங்க எத்தனை வருஷம் அக்கா வாங்கி?
அது கிட்டத்தட்ட நான் 2016 நான் வாங்கக்குள்ள 2016ல இருந்து வாங்கிதான் பிறகு இந்த மேசின் எடுத்தது ரெண்டாவது.
இது இரண்டாவது. அதுக்கு பிறகு இதா?
அதுக்கு பிறகு மூன்று நாங்க இப்போ எடுத்து நாங்க
3 டைமா? ஓகே, சூப்பராக உண்மையிலே. அப்போ பாருங்க, இப்போ அந்த கடை திறப்பு விழாவுக்காக வந்தவங்க புது இயந்திரங்கள், அந்த தையல் மிஷின் வாங்கியிருக்காங்க 3. இருந்தாலும் அந்த பழைய மிஷினையும் வந்து ஒரு ஞாபகத்துக்காக வேண்டி வச்சிருக்காங்க. அந்த மியூசியத்தில் வந்து பழைய பொருட்களை கொண்டு வைப்பாங்க பார்வைக்காக வேண்டி. ஆனால் அந்த அக்கா வந்து ஒரு ஞாபகமாக வந்து உண்மையிலே கொண்டு வச்சிருக்கிறது அது ஒரு சிறப்பம்சம் தான், வேற லெவல். அப்போ இப்போ தைப்பொங்கல் எல்லாம் வந்து நாங்கள் இப்போ பாய்ஸுக்கு வந்து உடுப்பு தைக்க கொடுப்பீங்களாக்கா? இல்லை
ஒன்லி கேர்ள்ஸ் மட்டும் நாங்க.
கேர்ள்ஸ் மட்டும்தான்?
ஓ, பாய்ஸுக்குரிய டெய்லரிங் கடை வந்து ரெண்டு இருக்கு.
அப்பா ஆ அது
வேலைக்கு எடுக்கலாம்.
அது எடுக்கல, அது கேர்ள்ஸுக்குள்ள அப்படி நாங்க பாய்ஸை சேர்க்கிறது.
அதானே அதானே.
ஓ, அது இப்ப ஹெல்ப்புக்கு தேவை. இந்த வேலையெல்லாம் நாங்க செய்ய மாட்டோம்.
அப்ப அது எதுவும் ஹெல்ப் பண்ண மாட்டோம், ஆம்பளை சப்போர்ட் தேவை. ஓ, அப்ப கேர்ள்ஸுக்கு மட்டும்தான் உடுப்பு தைப்பீங்க எனக்கா? இப்போ எப்படியான உடுப்புகள் நீங்க இப்போ தைச்சு கொடுக்குற பிளான்?
உடுப்பு என்னன்னா பெண்களுக்குரியது எல்லாம் தைக்கக்கூடிய இடம் தான் இது.
ஆ
ஃப்ரக்கா இருக்கட்டும், சாரி பிளவுஸா இருக்கட்டும், ஆரி ஒர்க் போடக்கூடிய மாதிரி இருந்தாலும் நாங்க போட்டு கொடுப்போம்.
ஆ
அதையும் பிளவுஸா ஸ்டிச் பண்ணி கொடுப்போம். அடுத்தது நார்மல் சட்டை, நைட்டி, சோட்டி என்று சொல்லி எல்லா ஃப்ராக் என்ன உடுப்புனாலும் தைக்கலாம்.
ஆ அப்ப திருமணம் அந்த ஒரு நிகழ்வுக்கான எல்லாம் எல்லாம் ஓகே.
அவங்க ஓ எல்லாம் தைக்கலாம். பாட்டி வேறு இப்போ கூட எனக்கு இப்போ கடை ஓப்பன் பண்ணல இன்னும்.
ஆ
இப்போ 25ஆம் தேதி ஆர்டருக்கு பார்ட்டி ஃப்ராக் கொண்டு வந்திருக்கேன். அவங்க கீவார்த்தைக்கு வந்து பார்ட்டி ஷூட் பண்ண போறாங்களாம்னு சொல்லி இப்போ ஆர்டர் வந்துருக்கு.
ஆ ஆ ஆ சூப்பராக வாழ்த்துக்கள். இங்கே வர மாப்பிள்ளை யார் வலிக்கிடுது? ஆ, இன்னைக்கு கல்யாண ஃபீல் அப்படி ஆயிட்டோ? இன்னைக்கு கல்யாணம் எல்லாம் இல்லை தீவா?
அவ்வளவு நல்லா வலிக்கிடவே இல்லை முதல்ல.
இல்ல அக்கா சொல்லிது நான் ரெண்டாவது வலிக்கிறது வந்து பரவ நல்ல ஜீவம்.
எப்படி இருக்கிறீங்க? இப்ப நீண்ட நாளைக்கு ஒரு சந்திக்க போறாங்க.
அதுதான் இப்ப மலைய பயணம்ல என்ன மாதிரி?
நிறைய பையன் நித்திர நான் ஓடித்துடுவேன். கண்ணை பார்த்தா அவ்வளோ
அதான் இப்ப என்ன 11:30 ஓப்பன் சொன்ன நல்ல நேரம் முடிய போகுது, அதுக்கிட்ட நம்ம ஓப்பன் பண்ணணும்.
தெரியாது. 2 மணி 11 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் அவன் சொன்னாங்க.
ஆ அப்ப அதான் பிரச்சனை இல்லை.
என்ன அரேஞ்ச் பண்ணி எடுக்கிறதா எல்லாம் சரியா இல்லை. நன்றி. அழைப்பு அதாவது
மாப்பிள்ளை மாதிரி கூடிய இருக்கிற கல்யாணம் மாம்சம் வீடியோ எடுக்கணும்.
அது நடக்காது வாழ்க்கையில, சிங்கிள் நம்ம லைஃப்ல. என்னன்னு சொன்னா உண்மையில வந்து நிறைய பேர் ஒருத்தரும் சொல்லல. தெரிஞ்ச வாட்ஸ்அப்ல இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் சும்மா ஏன்டா இது வந்து ஒரு உடுப்பு கடை தான், என்ன லேடிஸ் சம்பந்தமான கடை தான், நாங்கள் பெருசா இன்ஃபார்ம் பண்ணல.
அதான் அதுதான்.
அந்த இருந்தாலும் அழைப்பை ஏற்று வந்ததற்கு நன்றி.
சரி, அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
சரி, உங்களோட பயணம் எப்படி முடிஞ்சது?
இது என்ன பரவாயில்ல. என்ன கொஞ்சம் இப்ப நுவரெலியா கண்டிக்கெல்லாம் வந்து போகணும்ன்ற ஆசை இருந்தது, போய் சுத்தி பார்க்கணும்னு. ஆனா இப்படியான ஒரு நிலைமையில போய் பார்ப்போம் கண்டிப்பா வந்து எதிர்பார்க்கல.
கண்டிப்பா எதிர்பார்க்கல. ஒன்று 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 ஏன்னா நம்மளை இங்கே பக்கம் இருந்தாலும் எல்லாம் யோசிக்கிறாங்க, மலை பக்கம் போனால் சந்தோஷமா போய் என்ஜாய் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு.
ஆனா வரலாம் வண்டி.
ஆனால் போய் ஒரு இடத்துலையும் வந்து இந்த பிரச்சனையை பார்க்கல வந்து உண்மையாக அங்கே வாழ்றவங்களோட கஷ்டம் நமக்கு விளங்குது.
அதான் அதான். அதுலேயும் வந்து எப்படி சொல்றது, அந்த சில ஸ்டேட்ல இருந்து அந்த இப்படி ஒரு சில இடங்கள் அந்த முகாம்களாக வந்து தங்கப்படுத்தப்பட்டிருக்கிற அந்த மக்களுக்குள்ளேயும் வந்து அங்க அரசியல் வந்து நடந்து கொண்டிருக்குது நேரடியா பார்க்கக்குள்ளே.
நடந்து கொண்டிருக்கு. அதான் என்ன சொல்லுவேன்னு சொல்லி தெரியல. பிரச்சனை இது இப்போ இங்கே தான் வந்து மழை பெய்யுது போனோம்.
இந்த திரும்ப வந்து ஆரம்பிக்குது. அதான் சொல்லி வந்து நாங்க சரி அடுத்த நேரம் மட்டக்களப்பு வேற அவத்தோட சந்திக்கிறீங்க, எல்லாரும் தயாரா இருங்க,
உண்மை அப்போ உலக வழியே போகணும்னு சொன்ன உண்மை போல.
என்னன்னு தெரியல.
தீவிரமா வேலை நடந்து கொண்டிருக்கு.
அதான்
மைக் கொண்டு வாங்கி கழிச்சு
சிவமா
என்ன நல்ல ஐடியா
எப்படி?
ஃபுல்லா விடிய விடிய பாட்டுங்க.
யாழும் சுந்தர வேலும் என்ன மாதிரி
அடுத்தது இப்போ உடுப்பு கடைக்கு இங்கிருந்து உடுப்புகளை பேக் பண்ணக்கூடிய மாதிரி. சரி, இங்கிருந்து திவா.
இங்க தச்சு எடுக்க வேண்டிய துணி எடுத்து தரம் தச்சுட்டாங்க.
சுடர்மணி சட்டிகள்
அதான் என்னவோ கொஞ்சம் பழுகாம இருந்த அடுத்தது யாழ்ப்பாணம் திருவண்ணாமலை உடுப்பு கடை கொண்டு வந்தா. சரி
எந்த மைக் மற்ற மைக்.
அதுல
ஜினேஷ் வணக்கம். அன்பு தம்பி எப்படி சிவம்?
வணக்கம் வணக்கம். அன்பு தம்பி, தங்க தம்பி, அதான் என்ன கட்டி வாங்க வாங்க.
தங்க காமி. நான் இல்ல வந்த உடனே இறங்கின உடனே ஜினேஷ் நாம என்ன ஜனநாயகன் டிஷர்ட்டோ நீங்க காட்டியிருந்தீங்க, பவி காட்டியிருந்தாரு இப்போ ஒரு டிஷர்ட் உண்டு.
என்ன மெசேஜ்
அப்ப நாம ஜனநாயகத்தில் இறங்கிட்டார் ஆள். இப்போ நாளைக்கு படம் நாளை வரப்போகுது.
படம் பெருகல போல.
சரி நாளைக்கு 9ஆம் தேதி. நாளைக்கு இல்லையா? அவனை பேன் பண்ணிட்டான். நான் கோல் அடிச்சேன் விஜய்க்கு.
என்ன என்ன
நான் ஓடி போட்டதான் போனேன்.
நான் தயாரிப்பாளருக்கு அடிச்சேன்.
எனக்கு கோவத்துல ஓடி
தயாரிப்பாளர் சொன்னார் செட் ஆகுது இல்லை சரியா.
பாருங்க எவ்வளவு பெரிய ஆக்கணும். நீங்க நெஞ்சால பக்கம் தளபதி விஜய்க்கு அடிச்சிருக்காரு, இஞ்சால பக்கம் பவி வந்து கேவிஎன் அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு அடிச்சு இந்த ஜனநாயகத்துக்கு ஏற்பட்ட அந்த பிரச்சனையை வந்து கிளியர் பண்றதுக்காக வேண்டி ட்ரை பண்ணேன். ஆனால் அவங்க வந்து அன்பார்ச்சுனேட்லி கால் ஆன்சர் பண்ணல. அதனால
இதற்கு எனக்கு விஜய் அடிச்சு கொண்டிருக்கேன், நான் தூக்குறேன் இல்லை.
அதான் இதனால வந்து நாங்கள் உடனே அப்போ அந்த கேஜே இந்த டெய்லரிங் வந்து திறப்ப கொண்டு விட்டோம். எல்லாரும் உடம்புக்கு வந்து அப்படி
வீடியோ சொல்லணும், வீடியோ நிற்கிறேன். ஓகே, இப்போ வந்து இதை ஓப்பன் பண்ண போகிறேன் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தம்பியோட சேர்ந்து அவங்க அம்மா அப்பா தான். மேல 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 அடிச்சிருக்கியா?
அவரை சிரிப்பா பாரு ஆள்ற.
ஓகே ரெடி. தம்பி அப்பா. ஓகே ஓகே சரி, உள்ள உள்ள.
இதெல்லாம் பரவாயில்ல
இதான் எத்தனை தடவை போட்டேன் இப்ப?
திரும்ப பார்க்காங்க நிறைய பேர்.
கப்
அதுல அவர் ஸ்பெஷலிஸ்ட்.
மீண்டுமா?
இல்ல,
நம்மள பக்கத்து கடையில பார்வை காணாம. தண்ணி.
இல்ல திவா, நீங்க ஒரு சித்தரை பிடிச்சி வீடியோ ஒன்று பார்த்தேன் நான்.
ஓ
இல்ல அதை கரெக்டாக கேட்கணும்.
ஆமாம்.
அந்த ஐயா இங்க கொண்டு வந்தீங்களா? இந்த ஐயா மாத்திக்கிங்க டக்குன்னு. அதான்
இல்லை, அவர் வந்து என்னன்னா கொஞ்சம் தூரம் இருக்கிறதால தான் கூட்டிட்டு வர அந்த இதெல்லாம் கொஞ்சம் நிறைய மழை டைம்ல அப்படி கூட்டிட்டு வர இல்லை,
இல்ல என்னடா இதை வந்து சில டைம் வீடியோ பார்த்து நிறைய பேர் கேட்பாங்க. நாங்க வீடியோவில கேட்டுதோம். அப்ப ஐயா கொஞ்சம் தூரத்துல ஐயா சித்தர் ஐயா.
தூரத்தில் அதான் பிரச்சனை. அதான் பிரியாணி எல்லாம் வர மாட்டார். அதான் அப்படி
பிரேலான் பிரேலான் கொஞ்சம் வாங்கலேன்.
குடிங்க, எடுத்து குடிங்க.
பால் குடிப்போம்.
ஜிகிர்தண்டா தூ சொல்லு.
என்னன்னா நிறைய சுவாரஸ்யமான விடயங்கள் இப்ப நாட்டுல நடக்க போற விஷயங்களை வந்து ஒரு சித்தரோட நீங்க வந்து கேட்டு வீடியோ போட்டிருந்தீங்க.
ஆமாம்,
இப்ப அந்த சித்தர் ஐயா வந்து இங்க கூட்டி வந்திக்கலாமே, வேற ஒரு ஐயா
என்னென்னு சொன்னாலும் வந்து அவருக்கு வேற ஒரு வேலை ஒன்று வர டைம்.
மேல. என்னடா கட்டாயம் இந்த வீடியோ பார்த்து நிறைய பேர் கேட்பாங்க. அதான் நான் வீடியோல கேட்டுட்டேன். இப்ப அந்த சித்தர் வராது.
வேற ஆட்கள் கேட்காங்களே இல்லையா, வேற ஆட்கள் மைண்டில் நீ கேட்கிற அவர் அங்கடா இருக்கா
அதான் நான் மக்கள் தான் மக்களுக்குள்ள
மக்கள் எப்படி வந்தா
மக்கள் அவங்க தாண்டா அந்த கருப்பாடு அந்த கருத்தாடு இருந்தா
அதுல இப்ப அந்த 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 சித்தர் வராதுக்கான காரணம் இதுதான். இப்ப இந்த
இங்க கதைக்கிற ரோட்டில் ஒரு உள்ளே பார்க்காம அது கதைக்கக்குள்ள இங்க கதைக்கிறேன்.
இல்ல ரோட்டர்
சித்தர் டெப்ப மக்கள் கல்யாணம் நடக்கும். அடுத்த சத்துருங்க கூட ஒரு இல்ல கல்யாணம் நடக்குமான்றது கேட்கணும் முதல்ல. அதுக்கப்புறம் எப்ப நடக்குமான்றது கேட்கணும்.
அதான் இதெல்லாம் வந்து நகைச்சுவையாக தான். அந்த சித்தர் வராதுக்கான காரணம் இதுதான். அவ்வளவுதான்.
ஓகே, உண்மையிலே வந்து நிறைய பேருக்கு வந்து சொல்லலை, அழைப்பு வந்து எடுக்கலை. அதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா, இது வந்து ஒரு டெய்லரிங் கடை, அதுவும் வந்து லேடிஸுக்கு உரியது என்றதுக்காக வந்து பெருசாக ப்ரொமோட் பண்ணக்கூடாதுக்காக.
பாய்ஸ் வந்து கூப்பிடல அப்படியா?
அப்ப அப்ப நாங்கெல்லாம் வந்து என்ன
இப்போ நீங்கள் ப்ரொமோட்
அவங்கள எப்படி கேளுடா, நீ அந்த கேள்வி கேளுடா, நீ கேள்வி கேளுடா, கேளுடா.
அதான்.
லேடிஸ்க்குரியன்றதால வந்து குறிப்பிட்டதானே எடுக்கணும். ஊரை அந்த நடுவில் நடுவில் சாப்பாடு வருது.
எங்க எடுக்காம போவோம், நாங்க எடுப்போம்.
இல்லை, இது உண்மை வரல.
கசாயி கொடுங்கடா.
Thanks அம்மா.
இங்கே விடுங்க, இங்கே. சரி, கொஞ்சம் போடுங்க வீடியோ.
கேக்கு
கேஜே கேக்ஸ்
இது கேஜே கேக்ஸா?
ப்ரௌனி
இதுல இருக்கிற திங்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இதுல இருக்கிற கேக் வந்து கேஜே கேக்ஸ். அப்ப இவங்க வந்து அந்த அவங்க அந்த கம்பெனியை காட்டுறாங்க எல்லாத்துலயும்.
அம்மா நீ
எல்லாத்தையும் காட்டுறாங்க.
அதை மறந்து போயிட்டு.
ஓகே, இப்போ என்னண்டா நல்ல விஷயம் காய்க்கு வரைக்கும் நடுவில் சாப்பாடு வந்து இன்னும் முடியல சாப்பாடு.
சாப்பிடுறது நல்ல விஷயம் தான்.
அதான் அதில் என்ன நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணல. சரி, இருந்தாலும் வந்து அதை நான் சொன்ன மாதிரி வந்து இதை பெருசாக வந்து வெளியில் ப்ரொமோட் பண்ண தேவையில்லைன்றதுக்காக தான் குறிப்பிட்ட நாங்களே நின்று செய்ய முடியும் சொல்லி பிளான் பண்ணேன். முதல்ல எங்கட சேனலில் மட்டும் அப்படி ஏதாவது செய்வோம்னு சொல்லி பிளான் பண்ணேன். ஆனால் இருந்தாலும் யார் யார் அந்த டைமில் கதைச்சாங்களோ, என்னோட ஏதாவது நேற்று முந்தினத்தில் கதைச்சாங்களோ அவங்கள்ட்ட தான் சும்மா அந்த மெசேஜை போட்டு ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் வருகை தந்த மக்கள் நாயகனுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு தமிழ் ரோட நாங்கள் வந்து நுவரெலியா சைட் வந்து போயிருந்தாங்க. கடை ஓப்பன் பண்ணுற டைமுக்கு வந்து வார பிளானே இல்லை. ஏண்டா 8ஆம் தேதி குயிக்காக திரும்ப வந்து வரையிலான்றதுக்காக வந்து அப்போ ஒன்றும் செய்யலை. அப்போ கண்டிப்பாக குடும்பமே நிற்கக்குள்ள வந்து நானும் வரணுன்றதுக்காக வந்து எல்லாரும் வந்து ஓடி வந்தாங்க. அப்போ அந்த வகையில் வந்து எங்களோட நின்ற தமிழ் ரோகம் வந்து இந்த கடைக்கு வந்திருக்காரு.
சந்தோஷம்.
சந்தோஷம். சரி, இப்போ நீங்கள் நினைப்பீங்க வந்து மற்ற மற்ற ஆட்கள் வந்து காண இல்லை என்னடான்னு சொல்லி. இப்போ ஏண்டா அனுஷாண்ட கடை திறக்கக்குள்ள நிறைய ஜூடி பசங்க வந்து நின்றுருப்பாங்க. ஸோ அப்போ இதில் வந்து காண இல்லைன்னு சொல்லி கோபம் இருக்கலாமோ அப்படி இப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிப்பீங்க. அப்படியெல்லாம் வந்து ஒன்றுமே இல்லை. ஸோ நாங்கள் இப்போ எங்களோட டீம் தான் கூட வரும். இவங்க நாங்கள் எனி டைம் எக்ஸ்ட்ரா வந்து தமிழ் எங்களோட நின்றால அண்ட் வந்து makkal nayagan வந்து நிறைய நாளாக வந்து நாங்கள் காய்ச்சி கொண்டிருக்கோம். அப்படியே வந்து வந்துட்டோம்.
அதான்
அதுக்கு நான் அழைக்கலன்னு இல்லை, நான் சொன்னேன் காரணம் சொல்லி இந்த நேரத்தில் வந்து அழைக்கா வந்துட்டு
என்ன கூட கூட கதை விடுது, என்ன நோக்கம்ன்றது தெரியல.
புறம் வந்து சொல்லுவாங்க என்னடா அவரை அழைக்கவில்லை இவர்கள் பொறாமையை பாருங்கள் அப்படின்னு சொல்லி
அது சரி.
ப்ரோ நீங்க சொன்னாலும் சொல்லாட்டி அவங்க சொல்லதான் போறாங்க.
சொல்லுவாங்க. ஸோ அந்த காரணத்தால வந்து வேற ஒருத்தன் சொல்லல. ஸோ கேஜே கேக்கை வந்து தொடர்ந்து அடுத்து வந்து கேஜே டைலரிங்கிறது வந்து எல்லாம் கேஜே தான்.
அதான் இப்ப அடுத்து என்ன பிராண்ட் ஓபன் பண்ற ஐடியா?
கேஜே அடுத்தது கேஜே
வரும் வரும், அடுத்த பிராண்ட் ஐடியா இருக்கு, நான் சொல்றேன்ல, சொல்லாத வரும்.
இந்த யூடியூபர் அதை எப்படி நம்ம நாங்கள் வந்து உடுப்பு கடை, இங்கே கேஜே கேக்ஸ், இங்கே
ஐடியா சொல்லாம இருக்கீங்க.
நல்லா அடிச்சிருவாங்க யூடியூபில் கொள்ளையடித்த காசு என்று.
டெய்லரிங் இப்படி தான் திறக்காங்க. அப்படிதான் கதைக்க போறாங்க. அதை நாங்க கதைக்க சொன்னா அதான்
அதான் உண்மையிலே அதை இந்த இதுல இந்த இடத்துல சொல்லணும். வந்து என்னன்னு சொல்லி சொன்னா இந்த கடை வந்து எங்க அக்கா தான் திறக்காத யூடியூப்ல இருந்து வந்த காசு எடுத்து திறக்க இல்லை.
யூடியூப்
அது அவங்களோட கஷ்டப்பட்ட உழைப்பு உண்மையை வந்து ஆரம்பத்துல
இல்ல என்னன்னா இப்ப பொதுவான இப்ப பாக்குறார்கள் அந்த கருத்து வந்து அப்படித்தானே இப்ப இப்போதைக்கு இருக்குது.
அப்படிதான். அதாவது அவளோட ஆரம்ப கட்ட வேலையை வந்து டெய்லரிங் தான். டெய்லரிங் வேலை வந்து தான் செய்த ஆரம்ப கட்ட வேலை. அதுக்கப்புறமா வந்து இந்த கேக்ல அந்த ஆர்வம் இருந்து அப்படியே அந்த கேக் செய்யறது போனது பிறகு வந்து இந்த டெய்லரிங் வேலை செய்யலாம் போயிட்டு அது வந்து கடை திறந்ததுக்கு அப்புறமா வந்து ஃபுல்லாக செய்யலாம் போயிட்டு.
ஓ
அப்ப இந்த யூடியூப் காசு எடுத்து தான் இந்த கடை திறந்தேன்னு சொல்றாங்க. அப்படியே
இல்ல என்னன்னு சொன்னா
ஆமாப்பா, அது ஒரு மனசாட்சியே இல்ல அது கதை. எனக்கு உண்மையா வலிக்குது அதை பார்த்தோன்னே.
ஏ
ஏன்னா அவ்வளவு கஷ்டப்பட்டு நான் உழைச்சி நான் ரெண்டா இவரை ஜூட்டி இப்ப சம்பந்தம் இல்லாம எனக்கு பூத்துனா.
அது கேஜி இருக்கு, யூடியூப் பண்ணி போட்டோம்.
ஓ அது சரி.
கேஜி அப்பா அம்மா.
கேஜேனா கருணாநிதி ஜெயந்தினி, அதான் கேஜே. அப்படியே வந்து அப்படி
ஓ அது என்ன ஐடியா வந்திக்காது. இவன்ட பேர்ல வந்து இவன் சைன் வைக்கிறது கேஜி என்று போட்டு தான் வைக்கிறது. சில ஆட்கள் இனி சில அப்பாடு தானே போகும். அப்ப போட்டுட்டா இந்த வசந்தங்கோன்ற மாதிரி நம்ம வச்சிருவோம் பண்ற.
இல்ல இப்ப எப்படின்றாடி இல்ல இல்ல உண்மை என்னன்னு சொல்லி சொன்னா இந்த ஏதாவது சாதிக்க போறவங்களுக்கு அடமொழி தேவைப்படுறது தெரியும். அதுல இருந்து நான் சும்மா கேஜேன்னு எடுத்து வச்சு நான் வந்து அது அப்படின்னா அம்மாவோட பேர் அதுக்குள்ள வரணும்னு விருப்பம் வந்து என் அப்பாவோட இனிஷியல் தான் போட்டு எழுதுவாங்க.
அதுமா
அப்ப எனக்கு உண்மையிலே வந்து இதெல்லாம் ஒன்றும் தெரியாது. அப்ப அதுக்கு முதல்ல என்ன சும்மா கேஜேன்னு போட்டு எழுதுனேன். அதுக்கு காலப்போக்கில் அப்படியே செட் ஆயிடுச்சு, பிரச்சனை இல்லை, அப்படி இருக்கணும்னு விட்டாச்சு. அப்போ அதுல இருந்து இப்போ கேஜே இது அடுத்து வந்து அவரோட பேரும் கஜேந்தினி தானே, அதுலேயும் கேஜே இருக்கு. அது அப்படி அப்படி வேறு.
கேஜி ரெண்டு பேர்லயும் வச்ச
இல்ல அதுல வந்து உண்மையா என்னன்னு சொன்னா அக்கா வந்து அந்த இலவசமா நான் முன்னாடி சொல்லி இருந்தேன். அதே மாதிரி இலவசமா வந்து நிறைய பெண்களுக்கு வந்து அக்கா வந்து அந்த பயிற்சியை வந்து சொல்லி கொடுத்தவங்க.
ம்
இன்னும் வந்து சொல்லி கொடுக்கணும்ன்றது எங்களுடைய விருப்பம். அதான் அக்கா கண்டிப்பா நீங்க சொல்லி கொடுக்காட்டி தான் நாங்க குடிப்போம்.
சொல்லி கொடுப்போம்.
என்ன கூட அக்கா சொல்லி கொடுக்காவில்லை.
அப்படி எல்லாம் இல்ல.
ஏன்னா கலையை மறந்து போயிடும். கலை வந்து அந்த ஒரு ஒரு பிளவுஸா இருந்தாலும் ஒரு தைக்கக்குள்ள சில பேர் டெக்னிக்கை வந்து சொல்லி கொடுக்க மாட்டாங்க.
ம்
மற்ற நம்ம கடைசி வரைக்கும் சொல்லி கொடுத்துட்டோம்னா அது கொஞ்சம் ஈஸியா போயிடும் அவங்களுக்கு.
ம்
நம்ம எங்க கொண்டு போறோம், கடைசி வரைக்கும் கொண்டு போயிடலாம். நம்ம அடுத்த கடையை வந்து அடுத்த தலைமுறையை வளர்த்து தான் போயிட்டே இருக்கும்.
அப்படி இதை கிளப் பண்ணலாம் இல்லை எல்லாரும் இருக்கா?
அதான் கண்டிப்பா படுவாங்கிற அதான் அதான் இந்த எழுவாங்கிற படுவாங்க ரெண்டு இல்லாம இப்ப நீங்க இங்க எங்க இருந்தாலும் இப்ப உங்களுக்கு இந்த வரக்கூடிய மாதிரி ஈஸியா இருந்தா பழகத்துல வந்து ஓகே பழம் எல்லாம் இல்ல இங்க வரலாம் உங்களுக்கு தோணுனா கண்டிப்பா வந்து வாங்க.
ம்
அக்கா வந்து அந்த டெய்லரிங்கை வந்து இலவசமாக உங்களுக்கு கண்டிப்பா வந்து சொல்லி தரது தயாரா இருக்காங்க.
ம்
அதோட ஒரு வாரம் ரெண்டு வாரம் வந்து தச்சு பாருங்க. அக்கா ஓகேவா இருந்தா ஃபுல்லா தைங்க. நாங்க வந்து ரெக்கமெண்ட் பண்ணிடலாது, இங்கே தான் எடுங்க இங்கே தான் தைங்கன்னு.
அதான் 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 அதான்
சொல்ல போனா இப்ப மக்கள் அவர் ஆளுக்கு கூட இங்கதான் போய் உடுப்பு தைக்கிறார். அப்ப அவரே வந்து இங்க தைக்கும் போது இப்ப மற்ற வந்து தைக்கலாம்.
அதாவது அதான் ஸோ இப்போ எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குயிக்காக வேகமாக வந்து தைச்சு தர்றது அப்படித்தானே?
ஓ
ஒரு நாளில் அப்படி இல்லை ஏன்னு சொல்லி சொன்னா உடுப்பு கொடுத்தா சில டைம்ல 4 நாள் ஆகும், 5 நாள் ஆகும். சில டைம் வந்து 5 நாளைக்கு பிறகு கேட்டால் இன்னும் 2 நாள் வாங்கன்னு சொல்லுவாங்க. இங்கே எப்படின்னு தெரியா நான் சொல்கிறேன், அக்காவாக இருந்தாலும் நீங்கள் வந்து பாருங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பேசலாம், பிரச்சனை இல்லை.
இல்ல இல்ல, ஓ அது சரி.
கஸ்டமருக்கு சரியான இதை செய்யும். நீங்கள் ஒரு 2 நாள் 2 நாளில் கொடுக்கணும்.
அதான்
நாங்க எப்படி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோம்னு சொன்னா 3 நாளையால கொடுக்கக்கூடிய மாதிரி. ஆனா 3 நாளைக்கு மேல அந்த உடுப்பும் ஜெரிக்க கூடாது, எப்படியோ கொடுக்கணும்.
அவங்க எடுக்கணும்.
ஏன் இங்க லோட் ஆகக்கூடாது தானே.
சரி, ஓகே எம்என்எஃப், இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிச்சு கொள்கின்றோம். இது ஒரு எப்படி சொல்கிற ஒரு முக்கியமான ஒரு வீடியோ. இப்போ நாங்கள் இங்கே வந்து ப்ரொமோஷனுக்கு தான் வந்து இப்போ பழக்கம் அப்படின்றத வந்து அந்த அதையும் தாண்டி இங்கே வந்ததுக்கான காரணம் என்னென்னு சொன்னால், இதால் வந்து நிறைய பேர் பயனடைய இருக்காங்க, நிறைய பெண்கள் வந்து பயனடைய இருக்காங்க. முக்கியமாக வந்து ஆரம்பத்தில் இன்ட்ரோடக்ஷன்லேயே வந்து இப்போ அக்காவோட நான் வந்து பேசியிருந்தேன். அக்கா சொல்லியிருந்தாங்க நிறைய விடயங்களை. நான் இப்போ இல்லை தம்பி, ஆரம்பத்திலிருந்தே செய்கிறேன். ஆரம்பத்தில் இருந்து வந்து நிறைய பெண்களுக்கு நான் வந்து அந்த பயிற்சிகளை வந்து இலவசமாக வந்து வழங்கியிருக்கேன் அப்படின்ற மாதிரி. அப்போ கண்டிப்பாக வந்து வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நேரடியாக வாங்க, வந்து அக்காவினூடாக அந்த வேலைகளையும் பழகி ஒரு உங்களுக்குன்ற ஒரு சுய தொழிலை வந்து கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் தேவை. எப்போது வந்து இன்னொரு ஆட்களை வந்து நம்பி இருக்கிறத விட இப்போ ஒவ்வொரு ஒரு பெண்களுக்கு வந்து ஏதாவது ஒரு தொழில் கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும்.
தொழிலுக்கு தெரிஞ்சிருக்கணும்.
அப்போ அந்த வகையில் இது ஒரு முக்கியமாக வந்து அமையும் உங்களுக்கு. அப்போ நாங்கள் எல்லாரையும் வந்து ஒரு மிக சந்திச்சதில் சந்தோஷம். நம்முடைய பாபி tamil bros நன்றி உங்களுக்கு. அடுத்தது இந்திரஜித், அவர் அங்கால பக்கம் அந்த பார்த்தீங்கன்னா விளங்கும் உங்களுக்கு. எப்பயுமே வந்து ஒரு மியூசிக் அந்த ஒரு டிரெக்டர் எப்படி இருப்பாரோ அது மாதிரி தான் அப்போ மியூசிக்கோடைய அவருடைய பயணம் தொடர்ந்து கொண்டிருக்குது. அவரும் வெற்றியடைய வாழ்த்துக்கள்.
இந்த வார்த்தைக்காச்சும் வெற்றி பெற்று காட்டுறாடி.
கண்டிப்பா
வாரம் போறோம் வாழ்த்துக்கள் சொல்றான், நம்ம வெற்றி பெறோமா இல்லையே?
அதான் கண்டிப்பா பாப்போம்.
இந்த சித்திரைக்குள்ள வெற்றி பெறோம்.
அதான்
இது
இதே மாதிரி 3 சித்திரை போயிட்டு, இதே மாதிரி 3 சித்திரை போயிட்டுரா
இது எவரடி வெட்டி, எவரடி வெட்டி.
கண்டிப்பா பாப்போம். முடிஞ்சா இந்திரஜித்தோட மியூசிக்ல வந்து நாங்களும் வருவோம் எதிர்பார்க்கிறோம். வருங்காலத்துல வரலாம்.
இது நான் புதுசா டீல் பேசுறாள் அவளை நடுவுல.
ப்ரோ. இது உங்களோட இதுக்கான ப்ரொமோஷன், கடை திறப்பு, அத பிறகு வச்சு கொள்ளுங்க.
அதான் ஓகே. அதோட அக்காவுக்கு வாழ்த்துக்கள் கண்டிப்பா.
இவரை ஒரு ஹீரோவா போட்டு செய்யலுமா?
எப்படி ஒரு புள்ள வந்து லவ் பண்ற மாதிரி, அந்த புள்ள வந்துட்டு பிரேக்கப் பண்ற மாதிரி அப்படி ஏதாச்சும் கதையில நம்ம வச்சுக்கல.
இல்ல அப்படி
அவர் கதை அப்படிதான் பாக்கலையா? அவர் முதல் பாட்டை பாக்கலையா நீங்க? அந்த பிள்ளை ஏமாத்துறது அதுதான் கதை வச்சுக்காங்க அவங்க உள்ள.
அதுதான் வந்து
இது வந்து நம்ம கதை வைக்கிறது, டிரெக்டர் வந்து ஒரு கதையை சொல்லுவாங்க, அவங்க வந்து எடுப்பாங்க, நம்ம வந்து ஆக்ட் பண்ணுவோம், அவ்வளவுதானே.
நீங்க எடுத்த முதல் கதையா தானே ப்ரோ.
அது சரி. அடுத்தது இந்த லிங்காண்ணா நின்று ஒன்று இருக்கா பக்கத்துல அமைதி. என்ன நான் கூட தங்கச்சி வந்து
நீங்க பேசி கொண்டீங்களோ இல்ல இல்ல, நீங்க நான் சொல்ல வார்த்தை இல்ல, நீங்க எழுதிக்கல, அப்புறம் நான் எழுதி சொல்றேன்.
சொல்லிட்டீங்க அதுதானே.
அதானே.
எங்களை கொஞ்சம் மிச்சம் வச்சிருந்தா நாங்க கேச்சிருப்போம்.
ஓ,
அது சரி சரி.
எல்லாரும் எழுதி. அப்ப நீங்களும் எப்படி ஒரு அடுத்த விஷயம் நீங்களும் ஸ்டார்ட் பண்ணுங்க.
இல்லை நான் பிஸ்னஸ் எல்லாம் வந்து நம்ம சாதாரணமாக இந்த வெள்ளாமை செஞ்சுட்டு வயலோட சொந்தமாக போய் கொண்டிருக்குது, அப்படியே போகட்டும்.
அப்படியா? இல்ல இல்ல, அப்படி சொல்லக்கூடாது. இப்ப எல்லா ஜூட்டிஸ்வரும் செய்யறாங்க. இப்ப சொல்ல மாதிரி தமிழ் புறக்கடை ஓடிக்காது.
ம்.
அப்ப நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி செய்யணும். வேண்டாம் உண்டு ஒரு புது தொழிலை தொடங்கணும் கட்டாயம்.
என்ன தெரியுமா, இது ஒரு நக்கல். எல்லாரும் அப்படி சொல்றாங்க, யூடியூபர்ஸ் எல்லாரும் பிசினஸ் பண்றாங்கன்றது தான் இந்த அண்ணன் நக்கல் அடிச்சு விட்டுருக்காங்க.
நக்கல்.
சரி, இல்ல நக்கல் ரெண்டு இல்ல, உண்மையாவே செய்யணும். என்ன சொல்றேன் நான் செய்யலாம்.
ம். கண்டிப்பா நான் எதிர்காலத்துல கை கூடுனா கண்டிப்பா வந்து செய்வோம்,
ஆ செய்யலாம்.
கூடும் கூடணும்
கூடும். அது திரளா எனக்கு அப்ப நன்றிகள்.
சொல்லுங்க.
அப்ப நாங்க இந்த வீடியோவோட முடிச்சுக்கொள்ளணும். அக்கா வேற சொல்ல விரும்புறீங்களா?
இல்ல, நான் ஒண்ணும் சொல்லல.
மைண்ட் வாய்ஸா?
மைண்ட் வேர்ட்ஸ், அவன் மைண்ட் வேர்ட்ஸ் தான் என்ன பொறுத்தவரை. நான்.
சரி, ஓகே. வாழ்த்துக்கள் அக்கா உங்களுக்கு மீண்டும் மீண்டும். சரி, நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சு கொள்கின்றோம். இந்த கடும் லோங்க அப்படியே போய்கொண்டிருக்குது. கண்டிப்பாக பழுகாமத்தில் பாடசாலைக்கு போகிறதுக்கு முன்னுக்கே வந்து கேஜே டெய்லரிங் இந்த போர்ட் போட்டிருக்குது. இதில் வரக்குள்ளே உங்களுக்கு விளங்கும். மெயின் ரோட்டால் வரக்குள்ளே கடை வந்து எந்த இடத்துல வந்து அமைஞ்சிருக்கு என்னமான்றது. அப்போ நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சு கொள்கின்றோம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள். பாய்.